TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை தொலைந்து விட்டதா? உங்களுடைய எபிக் நம்பர் தெரியவில்லையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஓட்டர் சம்மந்தமான ஒரு ஆப்பை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆப் மூலமாக வந்து உங்களுடைய தொலைந்து போன வாக்காளர் அடையாள அட்டையை வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். உங்களுடைய எபிக் நம்பரையும் கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய எபிக் நம்பரை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஓட் பண்ணலாம். அதே போல் வாக்காளர் அடையாள அட்டை இல்லாமல் 11 ஆவணங்கள் மூலமாகவும் வந்து நீங்கள் வாக்களிக்கலாம். சரி, இந்த வீடியோவில் இந்த ஆப்பை எப்படி பயன்படுத்துறது, எப்படி சர்ச் பண்ணுறது என்ற தகவலை பார்க்கலாம். இந்த ஆப்போட நேம் ஓட்டர் ஹெல்ப். ப்ளே ஸ்டோரில் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் தேடி பாருங்கள். ஸோ இந்த ஐக்கானோட இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். கிட்டத்தட்ட 1 மில்லியன் பீப்புள்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன். இதோட இன்டர்ஃபேஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், யூஸ் பண்ணவும் சரி. இங்கே உங்களுடைய நேம் மட்டும் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணலாம். பார்த்தீங்களா? சர்ச் பை டீட்டெயில், உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபாதர் நேம், ஏஜ், இப்போ கரண்ட் ஏஜ் என்னவோ அந்த ஏஜை கொடுங்க. அதாவது வந்து நீங்கள் 10 இயர்ஸ் முன்னாடி வந்து ஓட்டர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன ஏஜோ அந்த கரண்ட் ஏஜ் கொடுங்க. ஜெண்டர், ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், என் தொகுதி, இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து சர்ச் அப்படின்னு கொடுத்தோன்னே அந்த நேமில் இருக்கிற எல்லாருடைய டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். சரிங்களா? இந்த ஸ்டெப்ஸ் மூலமாக உங்களுடைய தொலைந்து போன வாக்காளர் அடையாள அட்டையோட எபிக் நம்பரை ரொம்ப ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். வாக்காளர் அடையாள அட்டையை வந்து நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.